ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் உபாஸ்மஹே. நிறைய பேர் வந்து கடன் கொடுத்து மாட்டிகிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் வந்து கடன் வாங்கிட்டு கொடுக்க முடியலன்ற மன வருத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருடைய சொத்துகள் இருக்கு இல்லையா, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் யாராவது ஒருத்தர் வந்து என்னுடைய சொத்து யாராவது ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அபகரிக்கக்கூடிய சூழ்நிலை, அவங்க கையில் டாக்குமெண்ட் மாட்டிக்கிட்டு அபகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும் அப்படின்ற மாதிரி அமைப்பு வரும். அதாவது முக்கியமாக இந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது நம்மளுடைய நிலம் அவங்கக்கிட்ட மாட்டிகிட்டு இருக்கோம். ஒரு கிளைண்ட் வந்தாங்க, அவங்களுடைய நிலம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சகோதரர் தான் அவர். ஆனால் அந்த சகோதரர்கிட்ட இவங்க சொத்து மாட்டிக்கிட்டு அவங்களுக்கு முக்கியமான ஒரு கையெழுத்து போடணும். அவங்க கையெழுத்து போட்டோன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த சொத்தை விற்றுடலாம். அந்த கையெழுத்து போடாமல் இவங்களுக்கு பாகப்பிரிவினையாக வந்த சொத்து இவங்க அவங்க கையெழுத்து போடாமையே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து விற்க முடியாமல் அதனுடைய தன்மைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஆகிருக்கு. அப்போது இவங்க வந்து அதை பேஸ் பண்ணி இந்த சொத்தை பேஸ் பண்ணி விற்று தான் கல்யாணம் பண்ணணுன்ற ஒரு மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.